opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். டெல்லியில niti aayog கூட்டம் முடிந்து 2 நாள் ஆச்சு. ஆனா அந்த niti aayog கூட்டத்திற்கு எதற்காக முதலமைச்சர் டெல்லிக்கு போனாரு? தன்னுடைய குடும்பத்திற்காக தான் போனாரா, தன்னுடைய குடும்ப வாரிசுகளுக்காக தான் போனாரா அப்படின்ற விமர்சனம் மட்டும் ஓய்ந்த பாடே இல்லை. எடப்பாடி பழனிசாமியிலிருந்து விஜய், சீமான் எல்லோருமே இந்த குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமாக 3 ஆண்டுகள் niti aayog கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் ஸ்டாலின் எதற்காக இந்த ஆண்டு மட்டும் போனோம்? அப்ப tasmac வழக்குல தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தான் இதெல்லாம் செய்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக திரும்ப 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 மீடியாக்கள்ல எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே முதலமைச்சர் புறக்கணிச்சாரா இல்ல bjp வரவிடாம தடுத்தாங்களா? இது எந்த மீடியாவுமே உண்மையை சொல்லவே இல்லை. இந்த வீடியோவில் நம்ம அந்த உண்மையை வெளியிட போறோம். அது மட்டுமல்ல, அதோடு சேர்த்து இந்த விஷயத்தில் பரவக்கூடிய 4 பொய்களையுமே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரதமர் மோடி தலைமையில் niti aayog கூட்டம் என்பது டெல்லியில் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிட்டு மாநிலத்துடைய உரிமை சார்ந்த சில விஷயங்களை வந்து கேள்வி எழுப்பி பேசினாங்க. இந்த மீட்டிங்கை தான் இப்போ கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாக்கிட்டு இருக்கிறாங்க எதிர்க்கட்சிகள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்க வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, 3 ஆண்டுகளாக niti aayog கூட்டம் உங்க ஆட்சி காலத்தில் நடந்துச்சு, அப்ப ஏன் அப்பெல்லாம் போகாம இப்போ மட்டும் போறீங்க? அப்ப tasmac வழக்குல ஈடிய udhayanidhi ஸ்டாலினை காப்பாற்றுவதற்காக தான் நீங்க போறீங்களா அப்படின்ற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. ஆனா இந்த 3 ஆண்டுகளாக புறக்கணிச்சதா சொல்றாங்க தெரியுமா, இதுவே முதல்ல பொய் தான். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு முதல் niti aayog கூட்டம் எப்ப நடந்துச்சு அப்படின்னா 7/8/2022ஆம் ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி அப்படின்னாவே நம்ம எல்லோருக்குமே தெரியும் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் மீட்டிங்கை வச்சிருக்கிறீங்க, எங்களால் கலந்து கொள்ள முடியாது, என் சார்பாக நிதியமைச்சரை நான் அனுப்பி வைக்கிறேன், அந்த நிதியமைச்சர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய குரலை வந்து எதிரொலிப்பார் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசிடம் ஒரு கோரிக்கையை வச்சாரு நம்மளுடைய முதலமைச்சர். ஆனா நிதியமைச்சர்லாம் கலந்து கொள்ள முடியாது, ஒன்லி முதலமைச்சர் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருடைய கோரிக்கையை நிராகரித்து நம்மளுடைய தமிழ்நாட்டின் சார்பாக ஒரு பிரதிநிதி கலந்து கொள்ள விடாமல் செஞ்சது ஒன்றிய பாஜக அரசு தான். அதுக்கப்புறம் இரண்டாவது niti aayog கூட்டம் எப்போ நடந்துச்சுன்னா 27/5/2023. அந்த டைம்ல முதலமைச்சர் ஸ்டாலின் எங்க இருந்தார் தெரியுமா? நம்மளுடைய தமிழ்நாட்டில் 2024ஆம் ஆண்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க இருந்துச்சு. அதுக்காக எல்லா நிறுவனங்களையுமே நிதியை முதலீடு பண்ணுங்க, தமிழ்நாட்டில் வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்ற அந்த நிறுவனங்களை கவருவதற்காக சிங்கப்பூர், ஜப்பான் பயணத்திற்கு போயிருந்தார். அப்போ ஜப்பான் நாட்டில் அவர் இருக்கும்போது தான் இங்கே niti aayog கூட்டம் நடந்துச்சு. அதனால தான் அவரால் கலந்து கொள்ள முடியல.
இந்த முறையுமே நம்மளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்வதை ரூல்ஸை காட்டி நிராகரிச்சுட்டாங்க ஒன்றிய பாஜக அரசு. ஏங்க niti aayog கூட்டம் நடக்கும்போது தான் முதலமைச்சர் வெளிநாடு போகணுமா அப்படின்ற சில பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் என்பது இந்த niti aayog கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்வதற்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது அப்படின்றதையும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மூன்றாவது niti aayog கூட்டம் மோடி அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு 27/7/2024 நடந்துச்சு. இந்த கூட்டத்தை மட்டும்தான் முதலமைச்சர் புறக்கணிப்பதாக சொன்னார். ஏன்? ஒன்றிய பாஜக அரசுடைய பட்ஜெட்ல தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தை கூட இடம்பெறவே இல்லை. வெறுமன ஆந்திரா பீகாருடைய பட்ஜெட்டாக மட்டுமே அதை தாக்கல் பண்ணாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டை நீங்க எப்படி புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதன்முறையாக தன்னுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற niti aayog கூட்டத்தை புறக்கணிச்சது. அதுதான் முதல் முறை. முதலமைச்சர் மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த எல்லா சிஎம்களுமே அதை புறக்கணிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய மாநிலத்திற்குமே எந்த நிதியும் எந்த அறிவிப்பும் அதில் இடம்பெறலை அப்படின்ற கோபத்தில் அவர்கள் அதை நிராகரிப்பதாக சொன்னாங்க. அப்போ 3 ஆண்டுகளாக முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாரு, அப்ப மட்டும் ஏன் போகணும், அப்ப ஈடிக்கு பயந்து தான் போறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இந்த 3 பேர் வைக்கிறாங்களே, எடப்பாடி பழனிசாமி, seeman, விஜய், இது பொய் அப்படின்றது இதன் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுதா? இரண்டாவது பொய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுக்குடைய நிதிக்காக இவர் போகல, தன்னுடைய குடும்ப நிதிக்காக போகிறார் அப்படின்றார். ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குடும்ப நிதினா என்ன? உதயநிதி, அதாவது துணை முதலமைச்சர் தான் இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். உதயநிதிக்காக தான் இவர் டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு ஒன்றும் புரியலங்க. அதாவது நம்மளுடைய முதலமைச்சரோ அல்லது இந்தியா கூட்டணி கட்சியுடைய தலைவரோ கூட இந்த அளவுக்கு bjp அம்பலப்படுத்துவாங்களா? ஏன்னா டெல்லிக்கு போனா பாஜக எதை வேணுமானாலும் செய்யும், எந்த ஊழல் புகாரையும் மறைக்கும், மோடியே அதை செய்வார், அவரை சந்திச்சாவே போதும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரா? அப்படிதான் வந்து எடப்பாடி பழனிசாமி மீதும் அவங்க கீழே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீதும் இருக்கக்கூடிய புகார்கள்லாம் மறைக்கப்பட்டுச்சா? அப்படிதான் வந்து ஈடியை வந்து ஏவி விடுறாரா? ஏவி விட்டு அடுத்த கட்சியை உடைப்பதும் அடுத்த கட்சியுடைய ஆட்களை மடக்குவதும் அடுத்த கட்சியை அடிமையாக்கும் கூடிய வேலையை மோடி அவர்கள் ஈடி வச்சுதான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு அப்படின்றது என்னுடைய முதல் கேள்வி. சரி, அதை கூட விட்டுருங்களேன். முதலமைச்சர் உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றுவதற்காக தான் டெல்லிக்கு போனாரா அப்படின்றதுக்கு நம்ம பதிலை பார்த்துடலாம். அதாவது இவங்க சொல்றாங்கல்ல, டாஸ்மாக் வழக்குல ஈடிக்கு பயந்து தான் டெல்லிக்கு போனாருன்னு, அதுவே முதல்ல தப்பு. டாஸ்மாக் வழக்குல ஒரு நாள் முன்பே ஈடிக்கு தடை வாங்கிட்டு போயிட்டார், டெல்லிக்கு போனார் அப்படின்றதுதான் உண்மையானது. ஏன்னா இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி என்ன கேட்டாரு? ஏப்பா தனிநபர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்களே, அந்த தனிநபர்களை தானே நீங்க போய் விசாரிச்சிருக்கணும், எப்படி சம்பந்தமே இல்லாம டாஸ்மாக் கார்பரேஷனை இதை உள்ள கொண்டு வந்தீங்க, எப்படி அவங்கள போய் ரைடு பண்ணீங்க, உங்க எஃப்ஐஆருக்கு அவங்களுக்கு தொடர்பே இல்லையே அப்படின்ற கேள்வியை கேட்டு இந்த வழக்குல இடி விசாரணைக்கு தடை பண்ண உத்தரவிட்டாரா இல்லையா? அப்போ இங்க இடி கையில் எடுத்திருக்கக்கூடிய எஃப்ஐஆரை வச்சு தனிநபர்களை தான் வந்து போய் விசாரிக்க முடியுமே தவிர சம்பந்தப்பட்ட கார்பரேஷன் டாஸ்மாக் கார்பரேஷனே விசாரிக்க முடியாது. அப்படின்றப்ப இதுக்கு தொடர்பே இல்லாத துணை முதலமைச்சரை போய் எப்படி விசாரிக்க முடியும், எப்படி தொடர்புபடுத்த முடியும்? டாஸ்மாக்கே இடியால் தொட முடியாதுன்றப்ப துணை முதலமைச்சரையும் தொட முடியாதானே? இது இயல்பாகவே எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்தமே இல்லாமல் உதயநிதியை இதை உள்ள கொண்டு வர்றார். எதற்காக இதெல்லாம் பண்றாங்க தெரியுமா? 2G ஊழல் அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை மிகப்பெரிய அளவில் பிம்பமாக்கி 2011ஆம் ஆண்டு திமுகவுடைய ஆட்சியை இறக்க வச்சாங்க. 2014 congress ஆட்சியும் அதை வச்சு தான் இறக்க வச்சாங்க. அதே அடிப்படையில் 2026 தேர்தலில் மீண்டும் இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு பிம்பமாக காட்டணும் அப்படின்னா ஊழல் அப்படின்றதற்கு ஆட்பட்டு மக்களை மூலசெலவை பண்ணி நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம் என்ற ஒரு கனவில் தான் இந்த admk, bjp, Vijay, சீமான் உள்ளிட்ட அத்தனை பேருமே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? இந்த இடி இருக்குல்ல, இடி யாரை வேணாலும் எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் போய் கைது பண்ணலாம், யாரும் எங்களை கேட்க முடியாது, கோர்ட்டே கேட்க முடியாது, ஜாமீன் கூட கிடைக்காது அப்படின்ற நிலையில் தான் இந்த PMLA எனும் கருப்பு சட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இந்த இடி. ஆனால் அந்த இடியவே கோர்ட்டு வாசல்ல போய் நிற்க வச்சு கை கட்டி வாய் பொத்தி அமைதியாக நிற்க வச்சு அடிபணிய வச்ச இயக்கம் யாரு? திமுக தான். செந்தில் பாலாஜி வழக்கே அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அது மட்டுமா, மிஸ்ஸா காலத்துல ஒரு கையெழுத்தை மட்டும் போடு, திமுகல நான் வந்து விலகுறேன், இனிமேல் திமுகல சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை மட்டும் போடு, உன்னை ஜெயிலிருந்து விடுதலை பண்ணிடுவேன்னாங்க. அப்படி காட்டுத்தனமாக காவல்துறை அடித்த போது கூட கையெழுத்து போடாம உயிரை விட்ட நபர்கள் தான் திமுகவுடைய தொண்டர்கள். அப்படி இங்கே திமுகவுடைய தொண்டர்களையும் அடக்குமுறை அராஜகத்தால் ஒன்றும் பண்ண முடியல, திமுகவுடைய மாவட்ட செயலாளரையும் ஒன்றும் பண்ண முடியல, திமுகவுடைய அமைச்சரையும் ஒன்றும் பண்ண முடியல, இவர்களையே ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஆஃப்டர் ஆல் ஒரு ஈடிக்கு பயந்தார் அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. அப்போ ஒரு ராங்கான ஒரு தப்பான ஒரு நெரேட்டிவை இந்த எடப்பாடி பழனிசாமி முதல் அத்தனை பேருமே bjp உடைய பேச்சை கேட்டு பண்றாங்க. ஏன்னா இதுல bjp தான் முதல்ல எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா அதை எப்படி எங்களுடைய கட்சியை நீங்க களங்கப்படுத்தலாம், எப்படி மோடியை போய் பார்த்தா ஊழல் மறைஞ்சிரும் நீங்க சொல்லலாம், அப்ப நாங்க என்ன டீல் பேசிக்கிட்டு இருக்கோமா, எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வந்து கொந்தளிச்சிருக்கணுமா இல்லையா? இடியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய nirmala sitharaman கொந்தளிச்சிருக்கணுமா இல்லையா? யாருமே கொந்தளிக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நீ அடிச்சு கூட திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு பொய்யை பரப்பு, திமுகவுக்கு எதிராக ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு நேரட்டிவை செட் பண்ணிக்கோ, என்னைய கூட நீ அடிச்சுக்கோ அப்படின்ற நிலையில் bjp வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். தன்னுடைய கட்சியை கேவலப்படுத்தினாலும் கூட அதை துடைத்து கொண்டு பரவாயில்ல எதிரியை வந்து வீழ்த்து அப்படின்ற நிலைமைக்கு bjp வந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் எத்தகைய ஒரு திட்டத்தை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இதன் மூலமாக புரிஞ்சுக்கிற முடியுதா?
சரி, மூணாவது பொய், அதே அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? என்னமோ பலாயிரம் கோடி ரூபாய நிதியை டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி பில்டப் பண்றாருங்க அப்படின்றாரு. நிதி அப்படின்ற பேர் இருந்தாவே இது நிதி நினைச்சிட்டாரு, அது niti aayog அப்படின்றது தான். திட்டக்குழுவாக இருக்கும்போது கூட நம்மளால நிதியை போய் வாங்கிட்டு வர முடியும். ஆனால் niti aayog என்பது சம்பிரதாய கூட்டம் தான். நம்மளுடைய குரல்களை வேணால் பதிவு பண்ணலாம், தீர்மானங்களை கொண்டு வரலாம், அவ்வளோதான் அவருடைய எஃபெக்ட். சரி, இவ்வளவு பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க 2018, 2019, 2021 3 ஆண்டுகள் niti aayog கூட்டத்தில் கலந்து கொண்டீங்கல்ல, எத்தனை நிதியை எவ்வளவு கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்க? ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட முடியுமா? ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூட ஒரு ரூபாய் கூட உங்களால் நிதியை பெற்று தர முடியல 3 ஆண்டுகள்ல. அப்படி இருக்கும்போது முதலமைச்சரை பார்த்து பலாயிரம் கோடி நிதி வந்த மாதிரி பில்டப் கொடுக்குறேன்றீங்களே, யாருக்குமே தெரியுங்க நிதியெல்லாம் நிதி ஆயோக்கால கொடுக்க முடியாது, நம்மளுடைய குரலை தான் பதிவு பண்ண முதலமைச்சர் போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு குரலை பதிவு பண்ணார்ல. அதாவது 50% வரியை நீங்க திருப்பி கொடுக்கணும் மாநிலங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாநில கோரிக்கையை தாண்டி எல்லா மாநிலங்களுக்கும் பேசினார்ல. உங்களால பேச முடிஞ்சா? உங்களால உங்களுடைய கூட்டணி அறிவிப்பு பிரஸ் மீட்ல கூட பேச முடியல. அந்த லெவலுக்கு தான் நீங்க இருந்தீங்க. இன்னைக்கு முதலமைச்சரை உங்களால குற்றம் சொல்ல குறைஞ்சபட்ச தகுதி உங்களுக்கு இருக்கா? நாலாவது பொய் என்ன சொல்றாரு? RTE சட்டத்தின் கீழே வந்து மாணவர் சேர்க்கை இன்னும் இந்த அரசு துவங்கவே இல்லைன்ற ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? உண்மையிலே ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நபர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? இந்த RTE திட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிகார மட்டத்தில் கேட்டிருந்தா கண்டிப்பாக அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்க என்னன்னு. என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த RTE திட்டம், அதாவது இலவச கட்டாய கல்வி திட்டம், இந்த திட்டத்துல ஏழை மாணவர்கள் 25% பேர் தனியார் பள்ளியில வந்து சேரலாம். இந்த மாணவர்களுக்கு அரசாங்கமே நிதியை வந்து கொடுத்துரும். அதாவது ஒன்றிய அரசு 60% மாநில அரசு 40% நிதியை கொடுத்துருவாங்க. இதுல ஒன்றிய அரசுடைய 60% பங்கான 617 கோடி ரூபாயை 2021ஆம் ஆண்டுல இருந்து ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை. அப்போ ஒன்றிய அரசு இதுவரை கொடுக்காத நம்ம யாருக்காக தெரியுமா? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம் SSA என்ற கல்வி திட்டத்துக்கு தான் 2152 கோடி ரூபாய் கொடுக்கல, அதை தான் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே இங்க RTE திட்டத்திற்கும் NEP காரணம் காட்டி 617 கோடி ரூபாயை இந்த ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கவே இல்லை. ஏழை மாணவர்களுடைய வயிற்றில் அடிக்கிறதுக்கு கடந்த 4 வருடங்களாக இவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் அதை வெளிக்காட்டவே இல்லை. ஏன் தெரியுமா? SSA திட்டத்திற்கு 2152 கோடி ரூபாயை நிறுத்தி வச்ச போது நான் அந்த நிதியை கொடுக்குறேன், நீ படி அப்படின்னு சொல்லி மாணவர்களை ஊக்கப்படுத்தி அந்த நிதியையும் விடுவிச்சார். அதே மாதிரி தாங்க இந்த RTE திட்டத்திற்கு கீழே 617 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசே போட்டு, அதாவது ஒன்றிய அரசு மாநில அரசு சேர்ந்து செய்யக்கூடிய ஒன்றிய அரசின் பெயரிலான திட்டம் அது. அந்த திட்டத்திற்கு 100% பணத்தை மாநில அரசே கொடுத்து இவ்வளவு ஆண்டு காலம் மாணவர்களுக்கு ஃபீஸை கட்டியிருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசு ஏன் பணம் தரல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை பார்த்துட்டு இந்த திட்டத்துல மாணவர் சேர்க்கையை நிறுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு அப்பட்டமான பொய்யை இவர் சொல்றாருங்க. எப்படிங்க இவர் நிதியை கேட்பாரு? எய்ம்ஸுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்காம இருந்தப்ப கை கட்டி வாயப்பத்தி இருந்தவர் தானே. ஆனா முதலமைச்சர் அப்படியே இருந்தாரு. நிதி கொடுக்கல அப்படின்றக்காக எடப்பாடி பழனிசாமி போல இல்லை. 2152 கோடி ரூபாயை எங்களுக்கு உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டார். எடப்பாடி பழனிசாமி எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக வழக்கு போட்டாரா? எங்கேயுமே போடவே இல்லையே. தமிழ்நாட்டு உரிமைக்காக எந்த குரலுமே கொடுக்கலையே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஏன் பொய்களை வந்து இப்படி பரப்பிட்டு இருக்கிறாரு? எனக்கு என்ன கேள்வி இதுல வருது தெரியுமா? அந்த niti aayog கூட்டத்துல முதலமைச்சர் வந்து 3 ஆண்டுகள் புறக்கணிக்கல அப்படின்றது மீடியாக்களுக்கு தெரியும். அதே போல டாஸ்மாக் வழக்கிலையும் இந்த வழக்கை தடுத்து நிறுத்திய பின்பு தான் முதலமைச்சர் போறாரு, அதுவும் மீடியாக்களுக்கு தெரியும். RTE திட்டத்தில் 617 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கல என்பதும் மீடியாக்களுக்கு தெரியும். அதே போலதான் niti aayog மூலமாக நிதியெல்லாம் பெற்று வர முடியாது, கோரிக்கை தான் வைக்க முடியும் என்பதும் மீடியாக்களுக்கு தெரியும். ஆனால் எந்த மீடியாவுமே இந்த உண்மையை எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட் கொடுக்கும்போதோ அறிக்கை கொடுக்கும்போதோ கேட்கல. குறைஞ்சபட்சம் தனியாக ஒரு வீடியோ போட்டாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு குழப்பத்தை தெளிவுபடுத்தியிருக்கலாம். ஆனால் எந்த மீடியாவும் பண்ணவே இல்லை. ஒருவேளை இதற்கு அவங்களும் ஆட்பட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு நெரேட்டிவை இங்க மிகப்பெரிய அளவுல எல்லாருமே இணைஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு கொடுமையான விஷயமா இருக்கு. அதுவும் பொய்களால கட்டமைக்கிறாங்க. ஒரு ஆளுங்கட்சி இருக்கா, நியாயமான விமர்சனங்களை தாராளமாக வைக்கலாம். ஆனா பொய்களை மட்டுமே வைப்பது என்பது, அதுவும் BJPயை காப்பாற்றக்கூடிய பொய்களை மட்டுமே வைப்பது என்பது இவர்கள் மீதான நேர்மை தன்மையை கேள்வி எழுப்பதாக இருக்குங்க. அது மட்டுமல்ல, இவர் என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், டெல்லிக்கு போனா பெரிய தலைவரா, நீங்க என்ன பெரிய தலைவர் மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்றாரு. உண்மையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய தலைவராக தாங்க நான் பார்க்குறேன். ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் வந்து 75 ஆண்டுகள் ஆயிருச்சு. இது வரைக்கும் ஆளுநருக்கு ஒரு காலக்கெடு என்பது இல்லை. ஆனால் முதல் முறையாக ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்தும் சரி ஒரு காலக்கெடுவை சைன் போடு ஒரு மாசத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி ஒரு காலக்கெடுவை வாங்கிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தான். எவ்வளவோ முதலமைச்சர் இருந்தாங்களே, இந்தியாவுடைய தேசிய அரசியலை மாற்றியமைக்கக்கூடிய எத்தனையோ ஆளுமைகள் இருந்தாங்களே, யாராலையும் முடியல. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாற்றி அமைச்சார்ல. நீங்க மாற்றி அமைச்சதுடைய விளைவு என்ன? மேற்கு வங்கத்துல இவ்வளவு நாட்கள் கிடப்பில் போட்ட 3 பில்களை உடனடியாக ஆளுநர் வந்து கையெழுத்து போடுறாரு. தெலுங்கானால கிடப்பில் கிடந்த பில்களை இப்பெல்லாம் ஆளுநர் வந்து கையெழுத்து போட்டு இது பண்றாரு. கர்நாடகால BJP 2 பில்லை வந்து எதிர்க்கிறாங்க, இது சட்ட விரோதம், இதை வந்து கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு பில்லை ஆளுநர் கையெழுத்து போடுறாரு, ஒரு பில்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். 3 மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் முடிவெடுத்தாங்க. இவ்வளவு ஏன் நம்ம மாநிலத்தில் கூட ஆளுநர் ரவி அவர்கள் கையெழுத்து போட்டுக்கிட்டு தானே இருக்கிறாரு. ஏதாவது கையெழுத்து போடாம இருக்கிறாரா? இடைஞ்சல் பண்ணாரா? ஒண்ணுமே இல்லை. இந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு தலைவர் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் தானே. அவரை பார்த்து நீங்கெல்லாம் ஒரு தலைவரா ஏன் பில்டப் கொடுக்குறீங்கன்றாங்க. இந்த பில்டப் வீலா கொடுக்கறதுனா உங்களை போன்ற நபர்களால தான் அதை செய்ய முடியும். முதலமைச்சர் அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இதுல இந்த தலைவரா நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாருல, இதற்கு ஒரு சிம்பிளான ஒரு உதாரணத்தையே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இவங்க வைக்கிற குற்றச்சாட்டை வச்சே அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். என்ன சொல்றாங்க, திமுகவினரை காப்பாற்றுவதற்காக திமுக தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் டெல்லிக்கு போறார் அப்படின்றதான சொல்றாங்க. அப்போ தன்னுடைய கட்சிக்காரர்களுக்காக இவர் டெல்லிக்கு போறார் அப்படின்றத இவரை மீது வைத்து தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா அதிமுக அப்படியா இருக்கு? உங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னாள் அமைச்சர்களோ மாவட்ட செயலோ யாராவது உங்களை மதிக்கிறாங்களா? ஏன்னா ஆவின்ல வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊழலை பண்ணார் ராஜேந்திர பாலாஜி. அவர் வந்துட்டு ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காம இருப்பதற்காக என்னங்க சொன்னாரு? மோடி எங்கள் டேடின்னாரு. உங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட நேராக போய் நின்று தலைவரை காப்பாத்துங்கன்னாரா? நேராக மோடிட்ட போனார். அவர் மட்டுமா, குட்கா ஊழல் வழக்குல சிபிஐ காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே, ஏன் விஜயபாஸ்கர் வழக்குல ஒட்டுமொத்த அதிமுக போய் டெல்லியில படுத்துட்டீங்க. அதே போல ஸ்மார்ட் சிட்டி ஊழல் வேலுமணி அவர்கள் அதிமுக ஒரு பாஜக ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படின்றக்காண்டி தன்னுடைய சொந்த கட்சியுடைய வேட்பாளரே தோற்கடிச்சார் அப்படின்ற செய்தி இன்னைக்கும் கோவை மாவட்டத்தில் பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட வேலுமணி டைரக்டா டெல்லி டெல்லி தான் வச்சாரு. அது மட்டுமா, பொள்ளாச்சி வழக்கு, அந்த வழக்குல சிபிஐ இருந்து தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்கு பொள்ளாச்சி ஜெயராமனும் அடிபணிஞ்சு தான் போனார். அதிமுக இருந்து பிரிஞ்சு போன டிடிவி தினகரன் இரட்டை இலை சின்னத்திற்கு லஞ்சம் கொடுத்தார் அப்படின்ற பேர்ல வழக்குல சிக்கி அந்த வழக்குக்கு பயந்து நேராக டெல்லியில போய் தான் சரண்டர் ஆகி இன்னைக்கு பிஜேபி காரரை போல பேசிட்டு இருக்கிறாரு. முதலமைச்சர் பதவியை நம்ம கிட்ட இருந்து புடுங்கிடுவாங்களோ, சசிகலா முதலமைச்சர் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக குருமூர்த்தி கிட்ட போய் காலில் விழுந்து டெல்லியில போய் சரண்டர் ஆகி தான் தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சாரு பன்னீர்செல்வம். அதே போல தனக்கு எந்த முக்கியத்துவம் தரப்படுவதே இல்லை, தங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்றக்காண்டி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போகாம நேரடியாக போய் nirmala sitharaman காலில் விழுந்தவர் தான் செங்கோட்டையன். இப்படி எல்லா முன்னாள் அமைச்சர்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே நேராக போய் டெல்லிக்கு தான் போனாங்களே தவிர யாருமே எடப்பாடி பழனிசாமி கிட்டேயோ அதிமுக அலுவலகத்துக்கோ போகவே இல்லை. இவங்களை ஏன் சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி அவர்களே தன்னுடைய கொடநாடு வழக்குல இருந்தும் நெடுஞ்சாலைத்துறை ஊழல் வழக்குல இருந்தும் தப்பிப்பதற்கு டெல்லிகிட்ட போய் தானே சரண்டர் ஆனாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக அதிமுக அப்படின்ற இயக்கமே டெல்லி சரணாகதி இயக்கமாக மாறி இருக்கிறது. அந்த கட்சியுடைய ஆட்கள் கூட அனைவருமே எடப்பாடி பழனிசாமியை நம்பாம நேரா போய் மோடியையும் பாஜகவையும் நிர்மலா சீதாராமனையும் தான் சந்திக்கக்கூடிய நம்பக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. ஆனா இங்க பாருங்களேன், திமுகவுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இடி ரைடு பண்றாங்க, ஒரு வருஷம் சிறையில் அடிக்கிறாங்க, பிஜேபியில சேருங்க, உங்களுக்கு வந்து ஜெயிலிருந்து உடனடியாக விடுதலை பண்றோம்னு சொல்லியும் கூட நான் ஜெயிலில் கூட இருப்பேன், எனக்கு bjp வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஜெயிலிருந்து பல சித்திரவதைகளை அனுபவிச்சு வெளியே வந்தார் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசினார். இந்தியா முழுவதும் எல்லா கோர்ட்லையுமே வழக்கு போட்டாங்க. ஒரு மன்னிப்பு மட்டும் கேளுங்க, உங்களை நான் அந்த கேஸ்லேருந்து விடுவிச்சிடறோம் அப்படின்றதான் bjp வைத்த முதல் டிமாண்டு. மன்னிப்பு கேட்டாரா? கேட்கவே இல்லையே. எல்லா மாநிலத்திலையும் போய் அவர் வந்து அவருடைய வழக்கறிஞர்கள் ஆஜராகி மனுவை போட்டாங்க. இன்னைக்கு அந்த வழக்கே ஒண்ணுமில்லாம போயிருச்சு, அவரும் சரண்டர் ஆகலை. அப்போ ஒரு பக்கம் அராஜகமும் அடக்குமுறையும் இந்த திமுக மீது ஏவப்படும் போது அவங்க அடிபணியாம தன்னுடைய தலைவனை நம்புறாங்க. ஆனா இந்த பக்கம் ரைடுன்னு வருவதற்கு முன்பே பயந்து போய் டெல்லிட்ட போய் சரண்டர் ஆயிராங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட யாரும் போக மாட்டாங்க. ஏன் இந்த எடப்பாடி பழனிசாமியே ரைடுக்கெல்லாம் நான் பயந்தவன் இல்லை, நானா ரைடுக்கு பயந்தவனா அப்படின்றாரு. உண்மையிலேயே இவர் ரைடுக்கு பயந்தவர்லாம் இல்லை. ஏன்னா இவர் ரைடுக்கு வந்தால் தானே பயப்படுவார். பக்கத்தாளுக்கு ரைடு வந்தாவே பயந்து போகக்கூடிய ஆள் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா ஐடி ரைடு சேலம் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர் ஒரு கல்லூரி நடத்துறாரு. அந்த கல்லூரியில் ஐடி ரைடு வர்றாங்க. அந்த கல்லூரி ஐடி ரைடில் இவர் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்ட உடனேயே என்னங்க நடந்துச்சு? வழக்கு போட்டு கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நீதியை பெற்றாங்களா? இல்லையே. பொங்கல் விழாவுக்கு ஆளுநர் ரவியை வர வச்சாங்க. அப்போவே ஆளுநர் ரவி இளங்கோவனும் டீல் பேசிக்கிட்டாங்க, கூட்டணி அமைக்க போறாங்க, இந்த வழக்குலேருந்து விடுவிக்க அவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத பாருங்கன்னு சொல்லிட்டு மீடியாக்கள் அப்போதே செய்திகளை வெளியிட்டாங்க. அப்போ ஒரு ரைடு வந்த உடனேயே பயந்து போய் ஆளுநரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக BJP கூட்டணி அமைச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவர் ரைடுக்கு பயப்படல அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய வேடிக்கை. ஏன்னா ஒரே ஒரு ரைடு தாங்க அதிமுக வந்துச்சு. விஜயபாஸ்கர் மீது மட்டும்தான் ரைடு வந்துச்சு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைடு வருவதற்கு முன்பே சரண்டர் தான். அப்படிப்பட்ட நபராக இருந்து கொண்டு இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்துட்டு டெல்லிக்கு போனாவே நீங்க எல்லாம் ஒரு தலைவரா பில்டப் பண்றீங்களே அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நெரேட்டிவை BJP செட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பொய்களை கட்டமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது கோடி மீடியா உதவியுடன் அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்றப்போ தமிழ்நாட்டு மக்கள் தான் விழிப்போடு இருந்து நியாயமான ஒரு தலைவரை தேர்வு செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை முதலமைச்சராக வைத்துக்கொண்டு பாஜக செயல்பட்டாங்க அப்படின்றத கண்கூட நான் சொல்லி தெரிய தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும். அதை அனுபவப்பட்டு தான் நம்ம வந்தோம். ஆனா இந்த ஆட்சியில் அப்படி BJPக்கு அடிபணியவும் இல்லை, எதிர்த்து சண்டை போடுறாங்க, தமிழ்நாட்டை சுயமரியாதை பாதையில நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படின்றப்போ யாரை மக்கள் தேர்வு செய்யணும் அப்படின்றத இதன் மூலமாவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. நன்றி.